Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ragi semiya வச்சு இனிப்பு புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் அளவு ragi semiya எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி இந்த பிராண்டு தான் எடுத்திருக்கேன், அனில் பிராண்ட். உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு பேக்கெட் எடுத்து அதை அதில் வந்து உப்பு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ஒரு டூ மினிட்ஸ் மாதிரி ஊற வச்சுட்டு டைரெக்டாக இட்லி குண்டானில் வச்சுட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு மெத்தட்லேயும் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் அப்படியே ராகி சேமியாவை கொட்டிட்டு உடனே ட்ரெயின் பண்ணிவிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டிக்கி ஆகிடும், குழ குழன்னு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் பண்ணலாம். நான் தெளித்து தான் ஊற வச்சு பண்ணியிருக்கேன். அது டேரெக்டாக எடுத்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க, வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த பிறகு அது எடுத்து ஆற வைக்கணும். ஆற வச்ச பிறகு அதில் வந்து தேங்காய் துருவல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒயிட் சுகர் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இது என்னோடய பேபிஸ்க்காக பண்ணியிருக்கேன். ஸோ நீ நான் நீங்கள் நாட்டு சக்கரை, நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த ஸ்வீட்னஸ்க்கு எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நீ இது வந்து டென் மினிட்ஸில் ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். காலையில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வரும்போது அவங்களுக்கு ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம்.